உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமா? நீங்க நிலா கிட்ட இன்னைக்கு காலையில ஏன் அப்படி சொன்னீங்க? நீங்க தானங்க காலையில நிலா கிட்ட தனமை வந்து தனமாமா அப்படின்னு கூப்பிட வேணாம்னு சொன்னீங்க. ஓ அதுவா, நான் சொன்னதுல என்னப்பா தப்பு இருக்கு? அவ இவனால தனமானு கூப்பிட்டு இருக்கா, இப்ப திடீர்னு ஆன்டின்னு கூப்பிடணும்னு என்ன அவசியம் இருக்கு? அத்தை சொல்றதுல என்ன தப்பு இருக்கு மாமா? இன்னைக்கு அம்மா அம்மான்னு சொல்லி பழகிட்டோம்னு வைங்க, இதுவே நிலா திடீர்னு அம்மா எனக்கு வேணும்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அவ எனக்கு தனமா தான் வேணும் அப்படின்னு அடம்பிடிச்சான்னு எந்த கடையில போய் வாங்கி கொடுப்பேன்? இந்த பாருங்கம்மா, இந்த விஷயத்துல நீங்களும் நானும் முடிவெடுக்க வேண்டாம். அவளுக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுதோ அவ அப்படியே கூப்பிடட்டும். அத்தை நீங்க வீட்டுக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேளுங்களேன், ஒருவேளை அவங்க வீட்டுக்கு வந்திருக்க போறாங்க. அம்மா சொல்லுங்க, அண்ணியை பாத்துட்டீங்களாமா? அப்போ தனம் இன்னும் வீட்டுக்கு வரலையாமா? நாங்க எங்கெங்கேயோ தேடி பார்த்தோம், எங்கேயுமே அவளை காணுமா. மாறி ஏதாச்சும் தகவல் கிடைச்சதா? தனம் வழக்கமா போற எல்லா இடத்துலயுமே இப்ப பார்த்தாச்சுமா, எங்கேயுமே ஆனா அவ இல்ல. நம்ம எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷன் போலாம் வாங்க. என்னடி காலெல்லாம் நல்லா வலிக்குதா? இதெல்லாம் உனக்கு தேவையா? இங்க பாரு, இப்ப நான் கேமராவை ஆன் பண்ணுவேன். நான் இப்ப எல்லாம் உங்ககிட்ட சொல்றேனோ அதை நீ அப்படியே அந்த கேமரால சொல்ற. நீ என்ன திரும்ப சொல்லணும்? நான் எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன் மேடம். நான் தினமும் சவாரிக்கு போறேங்கிற சாக்குல நான் போதைப் பொருளை வித்துட்டு இருந்தேன் அப்படின்னு நான் இப்ப சொன்னது எல்லாத்தையும் நீ சொல்ற, அப்ரூவரா மாறுற. நீங்க என்னவோ கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னு சொல்றீங்க, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க கம்ப்ளைண்ட் எடுத்துட்டு அவ எங்க இருக்கான்னு கொஞ்சம் சீக்கிரமா தேட ஆரம்பிங்க. நாங்களும் எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், தனம் எங்க போனானே தெரியல. அம்மா அங்க பாருங்க, தனம் ஆட்டோ மாதிரி தெரியுது. மேடம் இது தனத்தோட ஆட்டோ தான். ஓஹோ, நீங்க தான் அவளோட சொந்தக்காரங்களா? உங்க மருமகளை நாங்க அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க மருமகளை நாங்க அரெஸ்ட் பண்ணிருக்கோம். அவங்க ஆட்டோ ஓட்டுறங்க பேர்ல சிட்டிக்குள்ள போதைப் பொருள் வித்தா என்ன பண்ணுவாங்க?